இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, பொது காலத்தின் பதினைந்தாம் ஞாயிறு. இந்த ஞாயிற்றுக்கிழமை நமக்கு அழைப்பு விடுப்பதெல்லாம் ஆசைகளை வென்றவர்களாக துறவிகளாக வாழ ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். விவேகானந்தர் என்று அழைக்கக்கூடியவர் நரேந்திரனாக இருந்தபோது தாம் துறவு மடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த ஆசை. அந்த ஆசையை அப்படியே வளர்த்து கொண்டார். ஒவ்வொரு முறையும் அவருடைய ஆசையை அவருடைய அம்மாவிடம் தெரிவிக்க அம்மா அதற்கு மறுப்பு தெரிவித்தார். ஒவ்வொரு முறையும் நரேந்திரனுடைய அம்மா சமையல் கட்டில் இருக்கக்கூடிய கத்தியை எடுத்துட்டு வா என்று கூறுவாராம். இந்த நரேந்திரனும் சென்று கத்தியை எடுத்துக்கொண்டு அம்மாவிடம் கொடுப்பார். அம்மா உடனடியாக, நீர் இப்போது துறவரம் செல்ல வேண்டாம், இன்னும் கொஞ்சம் காலம் கழித்து செல் என்று கூறுவாராம். இதே போல பல முறை நீ துறவரம் செல்ல வேண்டாம், இன்னும் நாட்கள் கழித்து செல் என்று கூறினார். ஒரு நாள் இந்த நரேந்திரன் இதே போல, அம்மா நான் கண்டிப்பாக துறவரம் போக வேண்டும் என்று கேட்க, பழக்கமாக அம்மா சமையல் கட்டில் இருக்கக்கூடிய கத்தியை எடுத்துட்டு வா என்று கூறினார். ஆனால் கத்திக்கும் துறவரத்துக்கு என்ன சம்பந்தம்? ஒன்றும் புரியவில்லை விவேகானந்தர் அவர்களுக்கு. இருந்த போதிலும் கத்தி எடுத்து வந்து கொடுத்தார். கொடுத்து வந்தவுடனே அதை பெற்றவுடன், மகனே நீ இப்போது துறவியாக மாறலாம், துறவு மடத்திற்கு நீ செல்லலாம் என்று சொன்னார். விவேகானந்தருக்கு ஒன்றும் புரியவில்லை. இவ்வளவு நாட்களை நான் அந்த கத்தியை எடுத்து வந்து கொடுத்தேன், அம்மா ஏன் இப்போது மட்டும் என்னை துறவியாக போக எனக்கு அனுமதி கொடுக்கிறீர்களே என்று கேட்டாராம். அதற்கு அம்மா கூறினார், இவ்வளவு நாட்களாக நான் கத்தியை எடுத்து வரச் சொன்னேன், ஆனால் நீ பாதுகாப்பான அந்த பகுதியை நீர் வைத்துக் கொண்டு எனக்கு அந்த ஆபத்தான கூர்மையான பகுதியை கொடுத்தாய். பல நாட்கள் இப்படித்தான் நீ செய்தாய். ஆனால் இன்றுதான் கூர்மையான பகுதியை நீ பிடித்து கொண்டு அந்த பாதுகாப்பான பகுதியை என்னிடம் கொடுத்தாய். ஒரு துறவிக்கு உள்ள ஒரு அம்சம், அந்த துறவிக்குரிய அம்சத்தை நீ பெற்றுவிட்டாய். ஆபத்தோ விபத்தோ எது வந்தாலும் அது என்னை சாரட்டும், என்னை சார்ந்தவர்களுக்கு துன்பமோ துயரமோ ஆபத்தோ வரக்கூடாது என்று நீ நினைத்தாயே, அதுதான் உண்மையான துறவிக்கு ஒரு அடையாளம் என்று கூறி ஆசீர்வதித்து துறவு மடத்திற்கு அனுப்பி வைத்தாராம். அதைத்தான் கூறுகிறார்கள், தியாகம் துறவரத்தின் அச்சாரம் என்று கூறுகிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, துறவி என்பவர் மூன்று ஆசைகளையும் துறந்தவராக பற்றற்றவராக இருக்க வேண்டும். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. இந்த மூன்றையும் யார் ஒருவர் துறக்கிறாரோ அவர்தான் உண்மையான துறவி. ஆனால் இந்த மூன்று ஆசையும் கொண்டவர் ஒரு துறவியாக வாழ முடியாது. அதனுடைய வெளி அடையாளம்தான் வெள்ளை ஆடை அணிவது. எப்போது ஒருவன் இந்த மூன்று ஆசைகளையும் வெல்கின்றானோ அது வெற்றியின் அடையாளமாகத்தான் இந்த வெண்ணிறை ஆடை அணியப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, சமரச சுத்த சன்மார்க்கத்தை நிறுவிய வள்ளலார் ராமலிங்கம் அவர்கள் அருமையாக கூறுகிறார். அவர் எப்போதுமே வெள்ளை ஆடைதான் அணிந்து கொள்வாராம். அப்போது அவருடைய சீடர்களெல்லாம் கேட்டார்களாம், ஐயா, துறவி என்றால் காவி உடையல்லவா அணிய வேண்டும், ஆனால் நீங்கள் ஏன் வெண்ணிறை ஆடை அணிகின்றீர்கள்? குற்றமற்றவர்களுக்கு சன்னியாசம் தேவையில்லை என்று கூறுவாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, காவி உடை உடுத்துவது ஒரு போராட்டத்தினுடைய அடையாளமாம். இந்த மூன்று ஆசைகளையும் போராடி வெல்ல வேண்டும் என்பதனுடைய அடையாளம்தான் அந்த காவி உடை. பெரும்பாலும் போர்க்களத்தில் இந்த காவி கொடியை எடுத்துச் செல்வார்கள். அது போராட்டத்தின் அறிகுறி. அதற்கு பிறகு எப்போது அந்த போராட்டத்தில் வெல்கின்றார்களோ அதுதான் இந்த வெண்ணிறை ஆடையினுடைய அடையாளம், வெற்றியின் அடையாளம். ஒரு துறவி சிறப்பான விதத்தில் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் இந்திய முழுவதும் இருக்கக்கூடிய மறைமாவட்ட குருக்கள் வெண்ணிறை ஆடை மட்டும்தான் அணிகின்றார்கள். இந்த வெண்ணிறை ஆடை இந்த மூன்று ஆசைகளையும் வென்றதன் அடையாளமாகவே இருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் துறவி என்பவர் இந்த மூன்று ஆசைகளையும் வென்றிருக்க வேண்டும்.
ஆனால் இந்த வெல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் இந்த மூன்று ஆசைகளின் பிடியில் சிக்கிக்கொள்ளாத துறவியாக வாழ வேண்டும். இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இருவர் இருவராக அனுப்புகிறார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, யூத சமுதாயத்திலே எங்கு சென்றாலும் இருவர் சென்று பணியாற்றக்கூடிய அந்த ஒரு சமூக, அந்த ஒரு கூட்டு குடும்ப வாழ்வை அவர்கள் ஆதரித்து வந்தார்கள். அது மட்டுமல்ல, ஆண்டவரும் அதைத்தான் பின்பற்றினார். தனியாக அனுப்புவதை விட இரண்டு நபர்கள் செல்கின்ற போது அங்கு பாதுகாப்பும் உடனிருப்பும் ஒருவருக்கொருவர் புரிதலும் அறிதலும் மற்றும் ஒருவர் சொல்வதை மற்றவரும் மற்றவர் சொல்வதை இன்னொருவரும் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆகையால் தான் அவர்கள் அவர்களை ஆண்டவர் இருவர் இருவராக பறைசாற்றுவதற்காக அனுப்புகிறார். இங்கு இந்த நற்செய்தி பணியாளர் இருவராக சென்றாலும் அவர்கள் என்ன எடுத்துச் செல்ல வேண்டும், என்ன எடுத்துச் செல்லக்கூடாது என்பதையும் ஆண்டவர் தெள்ளந்தெளிவாக கூறுகிறார். இந்த நாளிலே நாம் பார்க்கின்றோம், இதோ ஒரு கைத்தடியை எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு ஜோடி மிதியடியை எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு ஜோடி அங்கியை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் என்ன நீங்க எடுத்துச் செல்லக்கூடாது? இதோ உங்களுக்காக உணவையோ அல்லது பையையோ அல்லது காசையோ எடுத்துச் செல்லாதீர்கள் என்று ஆண்டவர் விரும்பி கேட்டுக்கொள்கிறார். நாம் பார்க்கிறோம், இந்து மத துறவிகளை பார்க்கிறோம். இந்திய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறவியுடைய கரங்களிலும் இருப்பது திருவோடு. அந்த திருவோட்டில் தான் சாப்பாடு வாங்கி சாப்பிட வேண்டும். இன்னும் பெரிய மடத்தில் இரண்டு கரங்களில் மட்டும் வாங்கி சாப்பிட வேண்டும். அவர்களுக்கு உணவு தேவை, அந்த தேவைக்கேற்ற உணவு மட்டும் சாப்பிட வேண்டும் என்பதற்காக இரண்டு கரங்களில் வாங்கி உண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். பிச்சை எடுத்தல். ஆம், பிச்சை எடுத்து அந்த திருவோடு வழியாக உணவை உட்கொள்வது. அப் அப்போது உணவுக்காக கவலை கொள்ள வேண்டாம், மக்கள் கொடுப்பார்கள். அந்த இறை நம்பிக்கையோடு மக்களை சார்ந்தவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதே இந்த நாளில ஆண்டவர் முதல் பகுதியிலே கூறுகிறார். இரண்டாவது பகுதியில் பை எடுத்துச் செல்லாதீர்கள். பை எப்போதுமே சேர்க்க வேண்டும், சேர்க்க வேண்டும், சேர்க்க வேண்டும் என்றுதான் சொல்லும். ஆகையால் நீங்கள் அப்படி சேர்க்க நினைக்காதீர்கள். மான சகோதர சகோதரிகளே, அடுத்தது நம்ம பார்க்கிறோம், அந்த பணம், செப்பு காசு. நீங்கள் ஒரு காசும் எடுத்துச் செல்லாதீர்கள். பணம் இருந்தால் உங்களுடைய பணி சிறக்காது. பிரியமான சகோதர சகோதரிகளே, பணத்திற்காக எதையும் செய்ய சொல்லும். அதனால இந்த செப்பு காசுகளை நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம்.
அன்றன்றைய சூழ்நிலையில அன்றன்றைய நிலையில நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று கூறுகிறார். இன்றைய நாளில அழைப்பா பிழைப்பா என்பது பெரிய கேள்விக்குறியாக மாறிவிட்டது. இன்று இந்த அழைப்புக்காக துறவரம் துறவரத்தில் வந்திருக்கிறார்களா அல்லது பிழைப்புக்காக இந்த துறவரத்தில் வந்திருக்கிறார்களா என்றால் அத்தனை கேள்விக்குறியாக மாறிவிட்டது. இதோ ட்ரஸ்ட் என்ற பெயரில், அறக்கட்டளை என்ற பெயரில் பணம் சம்பாதிப்பது அல்லது சொத்து வாங்கி போடுவது, பினாமி பேரில் வாங்கி போடுவது, அல்லது இன்னும் நிறைய ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது, அல்லது இதை செய்யலாம் அதை செய்யலாம், இது வாங்குவோம் அது வாங்குவோம் என்ற ஆடம்பர வாழ்க்கை வாழ்வது, சொகுசான வாழ்க்கை வாழ்வது இன்றைக்கு கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலை நம் அத்தனை பேருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் நாம் துறவிகளை எப்படிப்பட்ட மனநிலையோடு பார்க்கின்றோம் அல்லது எப்படிப்பட்ட துறவிகளாக வாழ வேண்டும் நாம் ஆசிக்கின்றோம் என்றால் அவை அத்தனையும் நமக்குள் ஏற்படக்கூடிய போராட்டமாக இருக்கின்றது. ஒருவர் சாதாரண துறவியாக வாழ்ந்தால் இவர் வாழ தெரியவில்லை என்று கூறுகிறோம். ஒரு சாதாரண ஸ்லீப்பர் போட்டு வந்தாலும், ஃபாதர் நீங்களாம் என்ன ஸ்லீப்பர் போட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு. ஒரு சாதாரண வண்டியில் போனால் பஸ்ஸில் வந்தால் என்ன நீங்களாம் பஸ்ஸில் வாரீங்களே, காரில் வரக்கூடாதா என்று மக்கள் கேட்பது. வெள்ளை அங்கி அந்த வெற்றியின் அடையாளம், அந்த மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, பற்றற்றவராக வாழக்கூடிய இந்த வெள்ளை அங்கியை கூட ஒரு சில நிகழ்வுகளுக்கு செல்கின்ற போது, அதான் விசேஷம் முடிஞ்சுல, அதுதான் திருமணம் முடிஞ்சுல, அல்லது அதான் உங்க காரியம் முடிஞ்சுல, ஏன் இந்த அங்கியை போட்டுட்டு இருக்கிறீங்க, ஏன் நீங்க ஃபாதர்னு யாருக்கும் தெரியாதா, கழட்டி போட வேண்டியதானே என்று எத்தனையோ உற்றார் உறவுகள், சொந்த பந்தங்கள் விசேஷ வீடுகளில் சொல்வதை நாம் பார்த்திருக்கின்றோம். அங்கேயோடு சென்று பந்திகள் அமர்ந்தால் கூட ஏன் அங்கேயே கழட்டிட்டு வர வேண்டியதானே, அங்கேயில குழம்பு ஊத்திருமே சாம்பார் ஊத்திருமே என்ற அந்த ஒரு கரிசனையோடு சொல்கிறார்களா என்ற அந்த ஒரு கேள்வியும் கூட. வெள்ளை அங்கி அந்த வெற்றியின் அடையாளமும் அவ்வப்போது ஒவ்வொரு துறவியையும் ஒவ்வொரு குருவானவரையும் ஒவ்வொரு அருட்சகோதரியை நினைவூட்டக்கூடிய இந்த வெள்ளை அங்கியை கூட அணிவதற்கு ஒரு சில மக்கள் அணிந்திருந்தாலும் அதை இல்லாத பொல்லாத சொல்லி அந்த ஆர்வத்தை கெடுக்கக்கூடிய நபர்களாக இருக்கின்றார்கள். இன்று எத்தனையோ குருக்கள் இந்த வெள்ளை அங்கியை கூட அணிவதில்லை. அதையும் ஸ்டைலாக திருப்பலி நேரத்தில் மட்டும் அணிவது, அல்லது ட்ரௌசரோடு போவது, பேண்ட்ஸோடு போவது, பனியனோடு போவது, இவ்வாறாக பலதரப்பட்ட நிலையில பொதுவான இடங்களிலே நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். தனிப்பட்ட விதத்தில் இருப்பது வேறு, ஆனால் பொதுவான இடங்களில எப்படி இந்த ஒரு துறவி என்பதை அடையாளம் கண்டுகொள்வது என்றால் அதுவும் ஒரு கேள்விக்குறியாக மாறிக்கொண்டுதான் இருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு ஆண்டவர், இதோ நீங்கள் இதை எடுத்துச் செல்ல வேண்டும், இதை எடுத்துச் செல்லக்கூடாது, நீங்கள் இதற்காகத்தான் நீங்கள் துறவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் பற்றற்றவர்களாகவும் தன்னலமற்றவர்களாகவும் தியாகத்தோடும் அர்ப்பணத்தோடும் நீங்கள் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் அபரிதமாக நம் மத்தியிலே எதிர்பார்க்கின்றார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரி, இந்திய மரபுப்படி ஒரு ஒரு துறவி என்பவர் இந்த ஐந்து குணநலங்களையும் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். முதலாவது, கையில் வைத்திருக்கும் திருவோடை தவிர எந்த ஒரு உடைமையையும் துறவி வைத்திருக்க கூடாது. இரண்டாவது, இயற்கையில் அமர்ந்து மரத்தடியில் கற்குகையையே அவர் இருப்பிடமாக கொண்டிருக்க வேண்டும். கந்தை ஆடையை அவர் அணிந்திருக்க வேண்டும். நான்காவதாக, ஒற்றை வளையலைப் போல அவர் தனிமையாக வாழ வேண்டும். யாருமற்ற தனிமை எப்பொழுதும் வேண்டும். ஐந்தாவதாக, எல்லா உயிர்களிடத்திலும் எவ்வித பேதமின்றி அவர் அன்பு காட்ட வேண்டும். இந்த ஐந்து இலக்கணங்களையும் இன்றைய காலகட்டத்தில் எத்தனை துறவிகள் கொண்டிருக்கின்றார்கள்? பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு சந்நியாசம் என்பது துறவியாக செல்வது மட்டுமல்ல, செய்யும் தொழிலின் பலனை துறப்பதும் துறவரம்தான், சந்நியாசம்தான். துறவிகளுக்கு மட்டும்தான் இந்த அழைப்பு உண்டு என்பது அல்ல. ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் இந்த துறவரம் இருக்க வேண்டும். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை அற்றவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய வாரம் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இதையே முதல் வாசகத்திலும் இரண்டாவது வாசகத்திலும் இந்த நற்செய்தி பகுதியிலும் ஆண்டவர் விரும்புகிறார். ஆசையற்றவர்களாக நல்ல துறவியாக வாழ இந்த வாரம் முழுவதும் நாம் இணைந்து ஜெபிப்போம். துறவற சபைகள், குருக்கள், அருட் சகோதரிகள், அருட் சகோதரருடைய வாழ்வு சிறக்க நாம் ஒவ்வொருவரும் இணைந்து ஆண்டவரிடம் தொடர்ந்து ஜெபிப்போம். அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் அதிகமான வேலையாட்கள் தேவை. அறுவடை இன்னும் மிகுதியாக இருக்கின்றது என்ற உணர்வோடு நாம் இறை அழைத்தலுக்காக நல்ல துறவிகளை உருவாக்கக்கூடிய நல்ல நண்பர்களாக, அப்படிப்பட்ட துறவிகளை நாம் பாராட்டக்கூடிய, அந்த அப்படிப்பட்ட துறவிகளை நாம் தாங்கி பிடிக்கக்கூடிய மக்களாக வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென். Praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க, மரியே வாழ்க.